சொல்றேன். இன்னும் பல பேருக்கு எவ்வளவோ கொடூரமான எண்ணங்கள் எல்லாம் எங்க இருக்கே, மனசுக்குள்ள இருக்கே. அப்புறம் முருகனை எப்படி தொடர்வது, முருகனை எப்படி கொண்டாடுவது, முருகனை எப்படி உள்ளத்துக்குள்ள கொண்டு வந்து வைப்பது. அப்ப அருணகிரிநாதர் என்ன சொல்றார், முதல்ல இதை படி, உனக்குள்ள இருக்கக்கூடிய இந்த தேவையற்ற அழுக்குகள் எல்லாம் நீங்கிவிடும். அப்பதான் அவனுடைய பேரின்ப அனுபவத்தை நம்மால் என்ன பண்ண முடியும், அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்ற. ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே அப்படின்னு அருணகிரி பெருமான் இந்த அனுபூதியில ஒரு வரியில குறிப்பிடுகிறார். ஆசா நிகழம் துகளாயின பின், நம்முடைய ஆசைகள் என்று சொல்லக்கூடிய கட்டி வச்சிருக்கிறோம் பாருங்க விலங்கு, நல்வினை தீவினை, நல்ல ஆசை கெட்ட ஆசை எல்லாமே ஆசைதான். எல்லா ஆசைகளும் என்றைக்கு துகளாய் போகிறதோ, என்றைக்கு நம்மளை விட்டு பறந்து போகிறதோ, அப்போ ஒரு நிலை வரும், பேசா அனுபூதி. இந்த ஆன்மா இறைவனோடு மட்டும்தான் அப்ப பேசும், வேற எதனோடையும் அது பேச.